உலக புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த 27ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் மாலை 5 முதல் 30 வரை மணிக்கு சாயரட்சை பூஜைக்கு பின் சண்முகார்ச்சனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஆறாம் நாளான நேற்று மாலை 5 முதல் 30 வரை மணிக்கு சாயரட்சை பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து பரணி தீபம் மூலவர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அங்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. பின்னர் சண்முகார்ச்சனை, சண்முகர், வள்ளி தெய்வானை, சின்னக்குமாரருக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடந்தது. பின்னர் சப்ரத்தில் எழுந்தருளிய சின்ன குமாரசாமி தங்கத்தேரில் ஏற்றப்பட்டு தங்க ரத ஊர்வலம் மலைக்கோவில் சுற்றி நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.